அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் அசருடைய நேரம் இந்த திக்ர்களை ஓதுவோம். அல்லாஹ் ஜில்ல சுபஹானஹு வ தஆலா இந்த திக்ர்கள் மூலமாக நம்முடைய தேவைகளை மிகவும் வேகமாக பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹ் மிகவும் வேகமாக பதில் வழங்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த 12 திருநாமங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவிற்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் நிச்சயம் நமக்கு உதவி செய்வான். அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹினுடைய சிஃபத்துக்கள் வல்லமைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திருநாமங்கள் மிகவும் சிறந்த திருநாமங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது திருநாமம் அல் வதூத். அல்லாஹு அல் வதூத் என்ற இந்த திருநாமம், இதனை 100 தடவை ஓதுவோம். இரண்டாவது அல்லாஹுல் ஹமீது. அல்லாஹுல் ஹமீத் என்ற இந்த திருநாமத்தை 100 தடவை ஓதுவோம். மூன்றாவது அல்லாஹுல் வக்கீல். அல்லாஹுல் வக்கீல் என்ற இந்த திருநாமத்தை 100 தடவை ஓதுவோம். அதே போன்று அல்லாஹுர் ராசிக், அல்லாஹுர் ராசிக் என்ற இந்த திருநாமத்தை 100 தடவை ஓதுவோம். அல்லாஹுல் ஹசீப், அல்லாஹுல் ஹசீப் என்ற இந்த திருநாமத்தை 100 தடவை ஓதுவோம். அல்லாஹுல் காதிர், அல்லாஹுல் காதிர், அல்லாஹுல் கனி, அல்லாஹுல் கனி, அல்லாஹுல் பதீ, அல்லாஹுல் பதீ, அல்லாஹுல் வாஹித், அல்லாஹுல் வாஹித், அல்லாஹுல் அஹத், அல்லாஹுல் அஹத், அல்லாஹுல் அலி, அல்லாஹுல் அலி, அல்லாஹுல் கபீர், அல்லாஹுல் கபீர். இந்த அனைத்து திருநாமங்களையும் நாம் 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவான்.